தனி ஒரு ஆளாக இருந்து இத்தனை வேலை செய்கிறது சில நேரம் வந்து கடுப்பாகுது, சில நேரம் ஹாப்பி ஆகுது, சில நேரம் டென்ஷன் ஆகுது, சில நேரம் நம்மளை நம்மளே நினைக்கும் போது சில நேரம் பெருமையாகவும் இருக்குது. நேற்று வந்து சப்பாத்தி கள்ளிப்பழம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேற்று தாங்க சப்பாத்தி கள்ளிப்பழம் கொரியர் போட்டேன். 2 வாரமாக கொரியர் வேறு போடலைங்களா, நிறைய பேர் எப்போ வரும் எப்போ வரும்னு சொன்னாங்க. இப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எப்படியோ கொரியர் போட்டு முடிச்சிட்டேன். சப்பாத்தி கள்ளிப்பழம் கேட்குறவங்க இனிமேல் வந்து பழங்கள் இருந்துச்சு அப்படின்னா நானே அப்டேட் பண்ணுறேங்க. இப்போ யார்கிட்டயும் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதும் செட் ஆகலை. நம்ம கொடுக்குற அமௌண்ட்டை விட அவங்க அதை விட ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. அதை விட ஜாஸ்தியாக வச்சு கொடுக்குறக்கும் எனக்கு மனசு இல்லை. ஏன்னா நான் செய்கிற வேலை வந்து ஒரு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நம்ம புதுசாக செய்கிற மாதிரி ஒரு வேலையாக செய்யணும் அப்படின்னு கையில் எடுத்தது தான் இந்த சப்பாத்தி கள்ளிப்பழம். ஆனால் நிறைய பேர் வந்து அது நம்மகிட்ட கொடுக்கும்போது அது பிஸ்னஸ் மைண்ட் செட் அதிகமாக வருது. அதனால் நமக்கு அது செட் ஆகலை. நமக்கு எப்படி வந்து ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிமேல் வந்து கொரியர் போட்டு விட்றேன், வாங்கிக்கலாம். என்கிட்ட கிடைக்கல அப்படின்னாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். வாங்கி அனுப்புறது வேண்டாம், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நான் அனுப்புகிறேன்.